Ho'oponopono. இந்த Ho'oponoponoன்றது ஹவாய் நாட்டில் பல வருஷங்களாக பயன்படுத்தக்கூடிய ஒரு பாரம்பரியமான முறைதான். பலவிதமான கஷ்டங்களும் மன ரீதியான பிரச்சனைகள் இருக்கிறவங்களை இந்த சிகிச்சையை பயன்படுத்தி கியூர் பண்ணியிருக்காங்க. Ho'oponoponoன்றதுக்கு சரியான மீனிங் சுத்தமாக்கு, இல்லைன்னா சரியானதாக்கு. நம்ம வாழ்க்கையில ஏதோ ஒரு சில அசுத்தமான காரியங்கள் நம்மளோட மனசுல இருந்துகிட்டு தான் பல பிரச்சனைகளை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கு. இந்த அசுத்தங்களை சுத்திகரிச்சு உங்களை கியூர் பண்ணி அந்த பிரச்சனைகள்ல இருந்து உங்களை வெளியே கொண்டு வந்து உங்களை சந்தோஷமா வாழ வைக்க தான் இந்த Ho'oponopono டெக்னிக். நார்மலா எந்த ஒரு விஷயத்தையும் ஈஸியா அடைஞ்சிட முடியறதில்ல. பலவிதமான தடங்கல்களும் பிரச்சனைகளும் வரத்தான் செய்யும். அந்த பிரச்சனைகளை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா மனநிலையான பிரச்சனைகளும் ஹெல்த் ப்ராப்ளம்ஸும் வர ஆரம்பிக்கும். நம்மளோட கோல்ஸ் அடையிறதுக்கு போராடும்போ வார நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாத்தையுமே விட்டுட்டு பாசிட்டிவ் தாட்ஸை மட்டும் எடுத்துட்டு அடுத்த ஸ்டெப்பை நோக்கி போயிட்டே இருங்க. ஒருவேளை நீங்க டிராவல் பண்ற பாதையில அந்த நெகட்டிவ் தாட்ஸை மட்டும் யோசிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா மன ரீதியான பிரச்சனைகளும் உடல் ரீதியான பிரச்சனைகளும் வந்துகிட்டே இருக்கும். இந்த நெகட்டிவ் தாட்ஸை உங்க மனசுல இருந்து வெளியே கொண்டு போய் பாசிட்டிவ் தாட்ஸை உங்க மனசுக்குள்ளாடி கொண்டு வரதான் இந்த டெக்னிக் யூஸ் ஆகுது. இந்த டெக்னிக்கை நீங்க பயன்படுத்த பயன்படுத்த உங்க வாழ்க்கை பயணம் ரொம்ப ஸ்மூத்தா அழகா போக ஆரம்பிக்கும். நம்ம எல்லோரோட வாழ்க்கையிலையும் பல பிரச்சனைகளும் பல தோல்விகளும் வரத்தான் செய்யுது. அந்த தோல்விகள் வந்ததும் நம்மளோட எண்ணங்கள் மாற ஆரம்பிக்குது. அந்த நேரத்துல மற்றவங்களால தான் இந்த தோல்விகளும் பிரச்சனைகளும் வந்ததோன்னு யோசிக்க ஆரம்பிச்சிருவோம். இந்த மாதிரி எண்ணங்கள் நம்ம மனசுல வந்தாலே நம்மளால என்னைக்குமே முன்னேற முடியறதில்ல. இந்த தீய எண்ணங்களை மாற்றி லைஃபை ரொம்ப ஸ்மூத்தா கொண்டு போக நாலு வார்த்தைகளை முக்கியமா இந்த Ho'oponopono டெக்னிக்ல சொல்ல சொல்றாங்க. அதுதான் I am sorry, please forgive me, thank you, I love you. இந்த நாலு வார்த்தைகளும் நம்ம மனசுல இருக்கிற நெகட்டிவ் தாட்ஸை மாற்றி பாசிட்டிவ் தாட்ஸை கொண்டு வரப்போகுது. இந்த நாலு வார்த்தைகளையும் டெய்லி லைஃப்ல சொல்லிக்கிட்டே இருங்க. ஏதாவது கஷ்டங்கள் வந்தாலோ இல்லை ஏதாவது ப்ராப்ளம்ஸ் வந்தாலோ பிரபஞ்சத்தை பார்த்து மனசுக்குள்ளாடி உணர்ந்து இதை சொல்ல ஆரம்பிங்க. அந்த நேரத்துல இந்த வார்த்தைகள் உங்களுக்காக செயல்பட்டு உங்க எண்ணங்களை மாற்றி உங்களுக்கு உங்க வாழ்க்கையில நன்மைகளை தர ஆரம்பிக்கும். First one, I am sorry. இந்த வார்த்தைய பல இடங்கள்ல நீங்க யூஸ் பண்ணியிருப்பீங்க.
ஏதாவது சின்ன சின்ன தவறுகள் பண்ணுனா சாரின்னு சொல்லுவீங்க. அது மாதிரி தான் இந்த நாள் வரை நீங்க செய்த எல்லா தவறுகளுக்காக மன்னிப்பு கேட்க போறீங்க. ஒருவேளை தெரிஞ்சு செய்த தவறுகளா இருக்கலாம், இல்லைன்னா தெரியாம செய்த தவறுகளா இருக்கலாம். எல்லாத்துக்கும் சேர்த்து நீங்க மன்னிப்பு கேட்கிறப்போ உங்களையே நீங்க மன்னிச்சு உங்க தவறுகளை உணர்ந்து என் வாழ்க்கையில வந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் நானே பொறுப்புன்னு ஏற்றுக்கொள்றீங்க. நம்ம லைஃப்ல இப்ப நடக்கிற பிரச்சனைகளுக்கு காரணம் நம்ம முன்னால செய்த தவறுகளா இருக்கலாம். ஒருவேளை உங்களை எதிர்க்கிறவங்க தான் தப்பே செஞ்சிருந்தாலும் அவங்கள பத்தி குறை சொல்லாம நீங்க மனதார உங்க தவறுகளை உணர்ந்து மன்னிப்பு கேளுங்க. ஃபார் எக்ஸாம்பிள், உங்களுக்கும் வேறொரு நபருக்கும் ஏதோ ஒரு சின்ன விஷயத்தினால சண்டை வருதுன்னு வச்சுக்கோங்க. அந்த நேரத்துல நீங்க அவங்கள பத்தி திட்ட, அவங்க உங்களை பத்தி திட்ட, இந்த மாதிரியே போய்கிட்டு இருந்தா சின்ன பிரச்சனை பெரிய பிரச்சனையா போய் முடிஞ்சிடும். இது இல்லாம ஸ்டார்டிங்லேயே நீங்க இன்னொரு நபர்கிட்ட சாரி என்னை மன்னிச்சிருன்னு சொல்லியிருந்தீங்கன்னா என்ன நடந்திருக்கும்னு திங்க் பண்ணி பாருங்க. பிரச்சனை அந்த இடத்துலயே சால்வ் ஆயிருக்கும். அந்த பிரச்சனை மறுபடியும் உங்களை பின்தொடராம அந்த இடத்துலயே முடிஞ்சிருக்கும். இந்த மாதிரி தான் உங்க லைஃப்லையும் உங்க பழைய பிரச்சனைகள் இனி உங்களை பின்தொடராம இருக்க மனசார உணர்ந்து பிரபஞ்சத்துக்கிட்ட கேளுங்க. இந்த நேரத்துல உங்க மனசுல இருக்கிற எல்லா நெகட்டிவ் தாட்ஸும் நீங்கி பாசிட்டிவ் தாட்ஸ் உங்களை வந்து சேரும். நீங்க மன்னிப்பு கேட்டதுமே பிரபஞ்சம் உங்களுக்காக வேலை செய்ய ஆரம்பிக்கும். பிரபஞ்சம் உங்களுக்காக வேலை செய்ய ஆரம்பிச்சாலே உங்க தேவைகள் சந்திக்கப்படும், வெற்றிகள் உங்களை வந்து சேர ஆரம்பிக்கும். ஸோ மறக்காம மன்னிப்பு கேளுங்க. Second one, please forgive me. இந்த வார்த்தையும் இதுக்கு முன்னாடி சொன்ன ஐ ஆம் சாரி அந்த வார்த்தையை போல தான். ஆனா இதுல ஒரு சின்ன வித்தியாசம். தயவு செய்து என்னை மன்னிச்சிருங்கன்னு ரெக்வஸ்ட் பண்ணி கேட்குறோம் இதுல. ஃபார் எக்ஸாம்பிள், உங்களுக்கும் வேறொரு நபருக்கும் வாக்குவாதம் வந்து சண்டை வருதுன்னு வச்சுக்கோங்க. அந்த சண்டையை நீங்க தடுத்து நிறுத்த மன்னிப்பு கேட்குறீங்க. ஆனா அவங்க மனநிலை ரொம்ப கோபமா இருக்கு. அந்த நேரத்துல நான் செய்தது தவறு தான், அதனால தயவு செய்து என்னை மன்னிச்சிருன்னு சொல்லி பாருங்க. அவங்களும் அதை அந்த நேரத்துல மன்னிச்சிருவாங்க. இந்த மாதிரி தான் பிரபஞ்சமும். நம்ம ப்ராப்பரா தயவு செய்து என்னை மன்னிச்சிருன்னு கேட்டா நம்ம தவறுகளை எல்லாம் மன்னிச்சு நமக்கு வெற்றிகளை அள்ளித்தர ஆரம்பிக்கும். இந்த ப்ளீஸ் ஃபர்கியூ மீ வார்த்தைய சொல்லும் போதே மன்னிப்பு கேட்கறது எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ்ன்னு தெரியுது. சாதாரணமா சாரி சொல்றதை விட தயவு செய்து என்னை மன்னிச்சிருன்னு சொல்லும் போது உங்க நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாமே முழுமையா மன்னிக்கப்படுது. நீங்க இதுவரை பிறருக்கு செய்த துரோகங்கள் எல்லாமே மன்னிக்கப்படுது. பிரபஞ்சத்தை பார்த்து இந்த வார்த்தைய உணர்ந்து உங்க மனசுக்குள்ளாடி சொல்லுங்க. இதை சொல்லும் போதே உங்க மனசு புதுப்பிக்கப்படுது. மனசுல இருக்கிற எல்லா தீய கரைகளும் அழிஞ்சு புதிய புதிய எண்ணங்கள் வர ஆரம்பிக்கும். ஸோ எப்பவுமே மற்றவங்களை குறை சொல்லாம நம்ம சைடை மன்னிப்பு கேட்டு கிளியர் பண்ணி வச்சுக்கோங்க. Third one, thank you. இந்த வார்த்தை ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இவ்வளவு நாளும் நம்ம வாழ்ந்த லைஃப்ல பல பல நன்மைகள் நமக்கு நடந்திருக்கும். அதுக்காக என்னைக்காவது நீங்க நன்றி சொல்லியிருக்கீங்களான்னு திங்க் பண்ணி பாருங்க. உண்மையாவே ரொம்ப பேர் இதை மறந்தே இருப்பாங்க. சந்தோஷமா இருந்த நேரத்துல இல்லைன்னா வெற்றிகள் வந்து குவிஞ்ச நேரத்துல எல்லாமே என்னால வந்ததுன்னு கெத்தா வாழ்ந்துருவாங்க. ஆனா இப்போ கஷ்டம் வந்ததும் என்ன பண்றதுன்னே தெரியாம ஏங்கிக்கிட்டு இருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு நபர் கஷ்டத்துல இருக்கும்போது நீங்க அவங்களுக்கு ஏதோ ஒரு உதவியை பண்றீங்கன்னு நினைச்சுக்கோங்க. அந்த உதவி மூலமா அவங்களுக்கு வெற்றி கிடைச்சதும் உங்களை அவங்க மறந்து அவங்களால தான் அந்த வெற்றி கிடைச்சது மாதிரி நினைச்சுக்கிட்டு உங்ககிட்ட எந்த நன்றியும் சொல்லாம போனாங்கன்னா உங்க மனசு எவ்வளவு வேதனைப்படும்னு நினைச்சு பாருங்க. மறுபடியும் யாருக்காவது ஹெல்ப் பண்ணுவீங்களான்னு கேட்டா எல்லாமே ஒரு கேள்விக்குறிதான். ஒருவேளை அவங்க உங்ககிட்ட நன்றின்னு சொல்லியிருந்தாங்கன்னா நீங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பீங்க. இனி ஏதாவது ஹெல்ப் பண்ணணும்னா சொல்லுங்க, நான் எப்ப வேணும்னாலும் செய்யலாம்னு நீங்க சொல்லியிருப்பீங்க. இந்த மாதிரி தான் பிரபஞ்சமும் நம்ம வாழ்க்கைக்கு தேவையான எல்லாத்தையும் தந்து நம்மளை நல்ல சந்தோஷமா வாழ வச்சுக்கிட்டு இருக்கிற பிரபஞ்சம் நம்ம நன்றியை எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கும். நீங்க ஒரே ஒரு தடவை மட்டும் பிரபஞ்சத்தை பார்த்து இவ்வளவு நாளும் உங்களுக்கு செய்த நன்மைகளுக்காக நன்றி சொல்லி பாருங்க. அதுக்கப்புறமா நீங்க இன்னைக்கு வரை இருந்ததை விட பல மடங்கு உயர்வை உங்களுக்கு பிரபஞ்சம் தர ஆரம்பிக்கும். ஸோ இதை கண்டிப்பா எப்பவுமே உங்க லைஃப்ல யூஸ் பண்ணி சந்தோஷமா இருங்க. Fourth one, I love you. இந்த வார்த்தையை நீங்க உங்களை பார்த்தே எப்பவுமே சொல்லுங்க. அதுக்கப்புறமா பிரபஞ்சத்தை பார்த்து சொல்ல ஆரம்பிங்க. உண்மையான அன்பை மனுஷங்கள்கிட்ட காட்டி உங்க மனசை கஷ்டப்படுத்துறதை விட பிரபஞ்சத்துக்கிட்ட உண்மையான அன்பை காட்டினீங்கன்னா இந்த இயற்கை சந்தோஷப்பட்டு உங்களை நல்ல நிலைமையில வைக்க ஆரம்பிக்கும். நீங்க எப்ப எப்பவெல்லாம் I love you பிரபஞ்சமேனு சொல்றீங்களோ அந்த நேரத்துல எல்லாம் பிரபஞ்சம் ரொம்ப சந்தோஷப்பட்டு உங்க மனசுல இருக்கிற நெகட்டிவ் தாட்ஸை நீக்கி பாசிட்டிவ் தாட்ஸை தந்து உங்க மனசை அமைதியாக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த நாலு வார்த்தைகளையும் மறக்காம உங்க டெய்லி லைஃப்ல எப்பவுமே சொல்லுங்க. இப்படி சொல்றதால உங்க வாழ்க்கையில இருக்கிற டிப்ரெஷன்ஸ் எல்லாமே மாறி ரொம்ப நிம்மதியா ரொம்ப சந்தோஷமா வாழ ஆரம்பிப்பீங்க. வாழ்க்கைக்கு தேவையான எல்லாத்தையுமே பிரபஞ்சம் உங்களுக்காக கொண்டு சேர்க்க ஆரம்பிக்கும். எப்படி மன்னிப்பு கேட்கறது, எப்படி பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்றது அப்படின்ற வீடியோஸ் தனித்தனியா நம்ம சேனல்ல ஆல்ரெடி போட்டிருக்கோம். பார்க்காதவங்க இந்த ஐக்கானை கிளிக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோஸோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் கொடுத்துருக்கேன், அதையும் போய் பார்த்து பயன்பெறுங்க. இந்த நாலு வார்த்தைகளை எப்பவுமே மறக்காதீங்க. இதை சொல்லி சொல்லி உங்க வாழ்க்கையில ஜெயிக்க ஆரம்பிங்க. நன்றி. இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல எனக்கும் தெரியப்படுத்துங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி கொடுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி.